வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல இப்ப வேற மாதிரி போயிட்டு இருக்குங்க. என்ன மாதிரின்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, வெண்பா குட்டிய ஆதவன் ஒரு வழியா கடத்திட்டாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமா, நம்ம நர்மதா வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா ஆதவன் கேட்கற மாதிரி இல்லைங்க. வாங்கின காசுக்கு நான் வேலை செஞ்சு அவன் வெண்பாவை கடத்தியே தீருவேன் அப்படின்னு ஒரே குறிக்கோளோட கடும் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஃபுல் போக்கஸ்டா இருந்ததுனால வெற்றிகரமா வெண்பா குட்டியை கடத்திட்டான். இது எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நர்மதா தூங்கிட்டு இருக்கிறப்போ ஆதவன் வந்துட்டு, நான் உனக்கு அத்தனை முறை சொன்னேன், ஆனா நீ வெண்பாவை கடத்துறதுக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிற, உன்னை வச்சுதான் நான் கடத்த போறேன், நீ இந்த தண்ணியை குடிக்க போற, இல்ல மயக்க மருந்து கலந்துட்ட, நீ குடிச்சதும் மயங்கிடுவ, அதுக்கப்புறம் உன்னை வச்சு எப்படி கடத்துறேன் பாரு சொல்லிட்டு நர்மதாவுக்கு மயக்க மருந்து கலந்த அந்த தண்ணியை கொடுத்து மயங்க வச்சிடுறாருங்க. நர்மதாவும் மயங்கி தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆதவன் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, நேரா நம்ம விஜய், மல்லி, வெண்பா இவங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பேசிட்டு இருக்கிறப்போ எதிர்ச்சி அவங்க நர்மதா எங்கன்னு கேட்க அதுக்கு சொல்றாங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம விஜய் சொல்றாங்க, வெண்பா நீ போயிட்டு நர்மதா ஆண்டி எழுப்பி கூப்பிட்டா போ அப்படின்னு சொல்ல உடனே வெண்பா குட்டியும் போகிற அந்த டைம்ல ஆதவன் சொல்றாங்க, இல்ல இருங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா நம்ம ரெண்டு பேரும் போய் சர்ப்ரைஸ் கொடுத்து எழுப்பி கூப்பிட்டு வருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல விஜயும் மல்லியும் ரெஸ்டாரண்ட்ல போய் அழகா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல என்னடா நடக்குதுன்னா, நம்ம வெண்பா குட்டியை உள்ள கூப்பிட்டு போன அடுத்த செகண்டே ஆதவன் கையில இருந்த அந்த ஸ்ப்ரே, ஆமாங்க குளோரோஃபார்ம், அந்த ஸ்ப்ரே எடுத்து மூஞ்சில பிச்சுக்கா பிச்சுக்கா அப்படின்னு 3 முறை அடிச்ச உடனே வெண்பா குட்டி கேட்கறாங்க, ஏன் அங்கிள் மூஞ்சில தண்ணி தெளிக்கிறீங்கன்னு கேட்க, அதுவா வெண்பா அப்படின்னு டைலாக் கொடுத்துக்குள்ள வெண்பா மயங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டியை தூக்கி தோள் மேல போட்டு நேரா போய் கார் டிக்கில போட்டு அசால்ட்டா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு நம்ம ஆதவன். எங்கடான்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கதிரேச வீட்டுக்கு. ஆமாங்க, வெண்பா குட்டியை கதிரேசன் வீட்டுக்கு ஒரு வழியா கடத்திட்டு வெற்றிகரமா போயிட்டு இருக்காரு. இந்த டைம்ல வேற ரேணுகா வேற என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இதுக்கு நடுவுல என்ன நடக்க போகுது, நம்ம விஜய் கையில ரேணுகா, கதிரேசன் கையில வெண்பா, அப்படியே சீரியல் பார்க்கவே இப்போ ஒரு வித்தியாசமா இதுவா போகுதுங்க. ஆமாங்க, உனக்கு ரேணுகா வேணும்னா எனக்கு வெண்பா வேணும், எனக்கு வெண்பா வேணும்னா உனக்கு ரேணுகா வேணும் அப்படின்ற மாதிரி விஜய்க்கு இது மாதிரி ஒரு புது புது சிக்கல் ட்விஸ்ட் கிஸ்ட் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு நம்ம டைரக்டர். எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் நைட்டு மட்டன் பிரியாணி சாப்பிட்டுருவார்னு நினைக்கிறேங்க. அதனால தான் ஜீன் ராவலன்ட்டு எது எதையோ யோசிச்சு கண்ணா பின்னான்னு கதையை அடிச்சு விட்றாரு தலைவர். ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்ல நம்ம நர்மதா வந்து மயக்கி நிறைஞ்சு நேராக அங்கே போகவும், நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க, வெண்பா எங்கன்னு கேட்க, உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிஷா சொல்லி தான் ஆதவன் வெண்பாவை கடத்தி கூட்டு போயிட்டான், இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்க ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம தலைவர் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, இவர் வண்டி ஓட்டுறவர் இதை பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அவன் மூஞ்சி தெரியாது, காரணம் அவன் இருட்டில் இருக்கான். ஸோ இப்படியெல்லாம் போகுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் மல்லி சீரியல் போயிட்டு இருக்கு. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவன் கடத்திட்டு போயிட்டான், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க என்னன்னு கேட்க நம்ம நர்மதா எல்லா விஷயத்தையும் விஜய்கிட்டையும் மல்லிகிட்டையும் போட்டு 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 வைக்கிறாங்க. இதுதான் விஷயம் நடந்துச்சு, இப்படிதான் நடந்துச்சு, இதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, இதை நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டவொடனே விஜய் ஷாக்குறாங்க, மல்லி அப்படியே குழம்பி போய் நிக்கிறாங்க. ஆமாங்க, இதுக்கு நடுவில் நம்ம விஜய் எப்படியாவது வெண்பாவை கிட்ட போயிட்டு கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு காரை எடுத்துட்டு சும்மா பிச்சுக்குன்னு போறாருங்க. இந்த வண்டி முன்னாடி போகுது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம விஜய் வண்டி. அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் போய் ஒரு வழியா வெண்பா குட்டியை கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு வந்துட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காம மென்ஷன் பண்ணிட்டு போயிடுங்க, வீடியோ பிடிக்கல பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. எவ்வளோ லைட் அடிச்சாலும் ஒதுங்காம பார்த்தீங்களா ஆதவன் எவ்வளோ வேகமாக போறான்ட்டு. இவ்வளோ வேகமாக போகிற ஆதவனை சும்மா விட மாட்டோம். நாங்கள் ஓவர் டேக் பண்ணி பிடிச்சி திரும்ப நண்பர்களே. Thank you so much.